ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்பவே நல்லா இருப்பீங்க நம்புறேன். நாங்களும் ரொம்பவே நல்லா இருக்காங்க. இன்றைக்கி வீடியோவில் ஒரு பொக்கிஷத்தை உங்கள்கிட்ட காட்ட போகிறாங்க. அது என்னென்னா, இதுதாங்க அந்த பொக்கிஷம். ஒரே பாத்திரமாக இருக்கே, இது என்ன பொக்கிஷம் அப்படின்னு நினைப்பீங்க. என் தம்பிங்க 3 பேருமே வந்து ஜெயிச்சு ஜெயிச்சு வாங்கின கப்பும்பாங்களா, அந்த மாதிரி போட்டியில் ஜெயிச்சு வாங்கின பரிசு பொருட்கள் எல்லாமே தாங்க இது. அந்த பெரிய ட்ரம் இருக்குது பாருங்கள், க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தாங்களே, அந்த ட்ரம் வந்து எங்கள் சித்தி வந்து உரியடியில் ஜெயிச்சு வாங்கினாங்க. ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி வச்சுருந்தாங்க. கன்னி பொங்கல் அப்படின்னாலே நல்லா செலிப்ரேட் பண்ணுவாங்க எங்கள் ஊரில். பகல் ஃபுல்லாக வந்து போட்டி நடக்கும். நைட்டில் வந்து சின்ன பசங்கள்லாம் டான்ஸ் ஆடுவாங்க. சின்ன பசங்களுக்கு மட்டும் போட்டி இல்லை, பெரியவங்களுக்குமே வைப்பாங்க. அதில் உரியடியில் வாங்கினது தான் அந்த ட்ரம்மு. மீதி எல்லா பொருளுமே வந்து தம்பிங்க வாங்கினது தான். எல்லாத்துலேயுமே ஜெயிச்சுடுவாங்க. ஃபஸ்ட்டோ செகண்டோ தேர்டோ எதுலேயோ ஒன்று வந்துடுவாங்க. அதுக்குன்னு எல்லாத்துலேயுமே வாங்கி இவங்க மட்டும்தான் வாங்குவாங்களா அப்படி கிடையாது. நிறைய பசங்களும் வாங்குவாங்க. அவங்க எல்லாமே சேர்த்து வச்ச பொருள் எல்லாமே நான் ஊருக்கு போயிருந்தேன்னா அப்போ தான் எடுத்து காட்டும்போது சரி இதை ஒரு வீடியோவாக எடுத்து போடலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் எடுத்துகிட்ருக்கேன். லாஸ்ட்டாக எடுத்து எடுத்து காட்டுறான் பார்த்தீங்களா, அவன் தான் மூணாவது தம்பி, லாலப்பாவோட மூணாவது பையன். அவனுக்கு வந்து நான் வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபஸ்ட்லேருந்து எடுக்கிறேன், இது சரியில்லை அது சரியில்லைன்னு திரும்ப திரும்ப வச்சு வச்சு க்ளோஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணி காட்டிகிட்டு இருக்கான். எல்லாமே நல்லா அழுத்தமான பொருளுங்க. இது வந்து நிறைய நிறைய பொருள் இருக்குது. பட் இதுக்குள்ளே வந்து அடிக்கடிக்கு வச்சதுனால கம்மியாக இருக்குது. டம்ளரே அவ்வளவு இருந்துச்சு. இந்த மாதிரிலாம் உங்கள் ஊர்லேயுமே இந்த மாதிரிலாம் நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு வந்து ஒரு 2 வருஷமாகவே நான் இங்கே இருந்ததுனால என்னால் அங்கே போக முடியல. பட் நான் பிஃபோர் மேரேஜ் வந்து இந்த போட்டியெல்லாம் நடக்கும்போது எனக்கு அவ்வளோ ஜாலியாக இருக்குங்க. பட் இதெல்லாம் நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வந்து தம்பி கன்சீவாக இருக்கிற டயத்தில் போகக்கூடாது, தெருவுக்குலாம் போக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் தம்பி பிறந்ததுக்கப்புறமும் நான் என்னால் போக முடியல. அப்புறம் 2 வருஷம் பொங்கல் இங்கேயே போயிடுச்சு. இப்போ லாஸ்ட் இயருக்குமே வச்சுருந்துருக்காங்க. பட் நான் போகல, எதுவும் போட்டி இல்லை போல் அப்படின்னு நினச்சிட்டு விட்டுட்டேன். அப்புறம் தான் தெரியும் வச்சாங்க. அப்புறம் வந்து கோவிலில் போய்ட்டு பொங்கல்லாம் வச்சு சாமி கும்பிட்டாங்க அப்படின்ட்டு. பட் அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு, போயிருந்துருக்கலாமோ அப்படின்னு சொல்லிட்டு. பரவாயில்ல, நெக்ஸ்ட் இயர் கண்டிப்பாக போகலாம் அப்படின்ட்டு பிளானில் இருக்கேன். இங்கே பாருங்கள், ட்ரம் என்னவோ சின்னதாக தான் இருந்துச்சு. உள்ளே எவ்வளோ பொருள் இருக்குது பாருங்கள். அது மேலே மேலே வச்சு அடுக்கி வச்சதுனால கம்மியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஃபுல்லாக நான் காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ இருக்குது அப்படின்ட்டு. இது பிளேட்டு எல்லாமே அவங்க வின் பண்ணி வாங்கினது தாங்க இது எல்லாமே. ஓவரால் நான் காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ பொருள் இருக்குன்ட்டு. அவ்வளோதான், எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டாங்க. உள்ள பிளேட்டு வகையே பாருங்களேன், குட்டியிலேருந்து எவ்வளோ பெருசு வரையும் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் ஜெயிக்கிறவங்களுக்கு மட்டும் இல்லாமல் லாஸ்ட்டாக என்ன பண்ணுவாங்கன்னா வீட்டில் வரி கொடுப்பாங்க, ஒரு வீட்டுக்கு இவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் லாஸ்ட்டில் வந்து எல்லா வீட்டுக்குமே வந்து காமனாக ஒரு பொருள் வாங்கி எத்தனை வீடு இருக்கோ அத்தனை வீட்டுக்கும் ஒரு ஒரு பொருள் லாஸ்ட்டாக கொடுத்துருவாங்க. அதுலேயும் வருஷம் வருஷம் வருஷத்துக்கு ஒன்று சேரும் தானே, அது எல்லாமே தான் இது. வருஷத்துக்கு ஒன்று அப்படின்னாலுமே மீதி எல்லாமே அவங்க போட்டியில் cycle race, slow cycle race இருக்கு இல்லையா, அது அதுக்கப்புறம் நிறைய விளையாட்டு விளையாடுவாங்க. பட் என்னென்னு நான் கரெக்டாக தெரியல. நெக்ஸ்ட் இயர் நான் பண்ணினாங்க அப்படின்னா கண்டிப்பாக வீடியோ எடுக்கிறேன். அது இப்போ பாருங்கள், நான் ஃபுல்லாக காட்டுறேன். அவ்வளோதான், எல்லாத்தையுமே எடுத்தாச்சு.
முடிஞ்சிருச்சு, ட்ரம்மு காலியாகிடுச்சு. இப்போ பாருங்கள் எவ்வளோ பிளேட் இருக்குன்ட்டு. பிளேட்டு குட்டி குட்டி செம்படம் இருக்கிற மாதிரி. இந்த பாருங்கள் பிளேட்டே ரொம்ப நிறைய இருக்குங்க. ஒரு 15 பிளேட்டுக்கு மேலேயே தான் இருக்கும் போல இருக்குது. அப்புறம் அந்த பவுலு, டம்ளரு, வாளி இது எல்லாமே எவ்வளோ இருக்குது பாருங்கள். அவ்வளோதாங்க. இதுவரை எங்கள் வீடியோ ரொம்ப பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் எங்கள் வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, thank you, bye.